Hey people, welcome back to our channel. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, சண்டே இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷல். என்னன்னா வந்து பிரியாணி செய்ய போகிறேன். ஆக்சுவலி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து யாருமே அப்படியே நம்பவே மாட்டாங்க நான் வந்து பிரியாணி பண்ணுறேன் அப்படின்னா. நான் வந்து இன்னைக்கு பிரியாணி பண்ண போகிறேன். அவங்க எல்லாருமே வீடியோ பார்த்து, ஏன்னா நான் பிரியாணி பண்ணுவேன்னா யார் சாப்பிடுவா அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. நான் பிரியாணி பண்ணி யார் யாரெல்லாம் சாப்பிட்றாங்க, எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க, அதுதான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் எல்லாருமே வந்து குல்ஃபி வாங்கியிருக்கோம். அவனையும் காட்டுங்க அப்படியே. நாங்கள் வந்து குல்ஃபி வாங்கியிருக்கோம். பயங்கர வெயிலுக்கு சில்லான குல்ஃபி சாப்பிட்டுட்டு தான் நாங்கள் இப்போ பண்ண போகிறோம். பெரியம்மா வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சாப்பிட்டுட்டு நம்ம பார்க்கலாம். ஃபாஸ்ட்டாக வாங்க நீங்களும். இப்போ வந்து க்ரீன் சில்லிஸ் வந்து இல்லை, மின்ட் லீவ்ஸும் இல்லை. வந்து சரி இல்லைன்றதால வந்து கார்டன்லேயே ஃப்ரெஷ்ஷாக அறுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். வாங்க அறக்கலாம். மொத்தம் ஒரு த்ரீ இருந்தால் போதும். ரொம்ப செடியில் இருந்தால் நம்ம எப்பாச்சும் பறிச்சிக்கலாம். அதனால நான் ஒரு த்ரீ எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் மின்ட் லீவ்ஸ் அப்படியே வாங்க, இது அப்படியே காட்டுங்க. இது ஃபுல்லாக மின்ட் லீவ்ஸ்.
వాళ్ళు పెద్దగా చేసేస్తారు ఇచ్చేస్తారు.
மங்களகரமாக ஆரம்பிச்சிட்டோம்.
ఏ సంద్ర అదే ఒక కిలో వేసిమంటుండ.
ఒక కిలో సరిపోతుందా? సరిపోతుంది, ఉన్నాయి కానీ.
రాత్రికి ఒకరోజు తింటారు పిల్లకాయలు, అప్పుడప్పుడు తింటుంటారు.
అవును.
పెద్ద నాయన రాత్రి తింటాడు.
அன்ஃபார்ச்சுனேட்லி சிசர் இல்லாத காரணத்தினால் சிசரை வாயாக வச்சுக்கிட்டு நான் கட் பண்ணிட்டேன்.
ఎక్కువనా?
అవుతుందా?
இன்னைக்கு அப்படியே சண்டேனாவே சண்டே சுமதியுடைய ஸ்பெஷல். இன்னைக்கு அப்படியே எல்லாரும் சாப்பிட்டுட்டு மெய் மறந்து போயிடணும். நம்ம வந்து சாஸில் வச்சுக்கலாம். வந்து அந்த ஆனியன்ஸ் எல்லாம் வந்து ஈஸியாக வந்து குக் ஆகிடும். ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. ஏன்னா நம்மளுக்கு கோல்டன் ப்ரௌனில் வரணும்ல, அதனால சீக்கிரமாக வந்து வதங்குன்றதால சால்ட் போட்டுட்டேன் எப்பயுமே. பசுப்பொடி ஐயா இப்படிதான்
సరే.
எண்ணெய் கம்மிங்க, அப்புறமா ஊற்றிக்கலாம்.
ఇదేనా
எண்ணெய் ரொம்ப ஆயிடுச்சுன்னா எண்ணெய் வந்து நல்லா இருக்காது நம்மளுக்கு. அதனால தான் எண்ணெய் வந்து அதிகமாக ஊற்றக்கூடாது. நம்மளுக்கு ஒரு மாதிரியா திகட்டும் எண்ணெய் அதிகமாக ஊற்றிட்டோம்னா.
కడిగేసేది.
ஆ கடிகை தருமா கடிகேసి நீர் லேకుంటే ఎత్తేయి. எனக்கு நான் ஒரு பிரியாணி பண்ணுறதுக்கு எத்தனை பேர் ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா எங்கள் அக்கா, எங்கள் பெரியம்மா. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டோம். நான் வந்து இப்போ டொமேட்டோஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். டொமேட்டோஸ் வந்து ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து டொமேட்டோஸ் வந்து நல்லா வதங்கணும். அது வரைக்கும் என்னுடைய ஃபேஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் பயங்கர. ஆக்சுவலி இது வந்து ஓடு இல்லைங்களா, இப்போ பயங்கரமாக சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்றதால பயங்கரமாக வந்து ஸ்வெட்டாக சுத்தமாக முடியல. இப்போ தான் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து, ஆனால் என்னோடய ஃபேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ரொம்ப கே கேவலமாக இருக்குது. புதினாவை வந்து போட்டாச்சு. இப்போ வந்து நல்லா வதக்கிக்கலாம். இது ரொம்ப நேரம் எடுக்கும் வதங்கிறதுக்கு. சாரி, இது என்ன பிரியாணின்னு நான் சொல்ல மறந்துட்டேன். இது வந்து தம் பிரியாணி, சுமதி ஸ்டைல் தம் பிரியாணி. நல்லா குக் ஆகுது. சிக்கன் கொஞ்சம் இதாயிடுச்சுன்னா நல்லாயிருக்கும். நயன் கிளாஸு ஒன்று வந்து இது நல்லா கொதிக்கணும். இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம அரிசி போடணும். நல்லா கொதிச்சு வரும்போது அரிசி போடலாம். அப்போ பார்க்கலாம். நம்ம சுத்தமாக முடியல, பயங்கரமாக அனல் அடிக்குது. அது எங்கள் வில்லேஜில் பயங்கரமாக சுத்தமாக முடியல. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வெயில் காயுது. கொஞ்ச நேரம் வந்து கிளைமேட் ஒரு மாதிரியே மாறுது, பிளாக் ஆகிடுது. சம்டைம்ஸ் வந்து அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகுது. சுத்தமாக முடியல.
సాత్ సాత్
சென்னையில் இருந்தால் அதுக்கும் மேலே தான் கண்டிப்பாக வெயில்
సాత్
கொதிக்குது. நல்லா கொதிக்குது. நம்ம வந்து அரிசி போட்டுக்கலாம். இப்போ வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஓகே, நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக இதாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வாழை இலை வந்து நெய் ஊற்றிட்டு இந்த வாழை இலை வந்து போட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம இலையை வந்து இதுக்குள்ளே அப்படியே வச்சுக்கலாம்.
వైట్ దోవిచ్చేసి
ஏன்னா அதோடய ஃப்ளேவரு அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்குனா நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸு ஃபுல் சிம் பண்ணிட்டேன். இதை அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருந்துச்சுன்னா அப்புறம் நெய் ஊற்றி இறக்கிக்கலாம்.
అంతేనమ్మా, నేను తీయనమ్మా, ఇంకా మన దగ్గర లేదు.
சூப்பராக இருக்கும்.
సాత్ పెళ్ళి తెలుసుగా.
லாஸ்ட்டாக பார்க்கலாம். வந்து எடுக்கிறேன்.
இப்போ வந்து ஆவி அப்படியே பறக்குது. அப்படியே காட்டுங்க, ஆவி அப்படியே பறக்குது. வாழை இலையை எந்த அளவு கை இருக்குன்னா பயங்கரமாக சூடு இருக்குது.
வெந்து நொந்து நூலாயிட்ட மாதிரி இருக்கு வாழை இலை.
ஆமாம், அதை அப்படியே இப்படி பண்ணி எடுத்துட்டோம். அப்படியே காட்டுங்க, அப்படியே இருக்கா. நெய் வந்து இப்போ நெய் வந்து நம்ம அப்படியே கொஞ்சமாக வந்து அப்படியே ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றுனா டேஸ்ட் இருக்கும். இது நெய் உள்ளே இருக்குது, இறங்கும் ஃப்ளேவர் நம்ம கலக்குவோம்ல, அதனால்.
அது உள்ளக்கு எப்படி இறங்கும்?
ஆனால் இதுன்னு சொல்லுவாங்க. எப்படி இருக்க?
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. வாசனை அப்படி கமகமன்னு இருக்கு.
வாசனை அப்படியே தூக்குதே, வாசனை அப்படியே தூக்குதே.
எஸ்,
நம்ம வந்து இது வந்து கொஞ்சம் ஆரஞ்சு கலரும் இருக்குன்றதால மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா வந்து கீழே எல்லாமே இறங்கிட்டு இருக்கோன்றதால. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். உங்களுக்கு என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஏன்னா ரொம்ப பசிக்குது.
பாய்.
ಕೂತ್ಕೋ ಜಲ್ದಿ, खाना मार देखो.
அஜய்.